அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ், கல்வி ஞானம் பெறுவதற்காக வேண்டி. قال النبي صلى الله عليه وسلم: اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. கல்வி என்பது இந்த காலகட்டத்தில் மிக அவசியமான ஒன்றாகவும், அதுவும் தேடுதல் என்பது மிக விரிந்த நிலை கொண்டதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த சூழலில் கல்வி கற்குதல் என்பதும், அதை மனதில் நிறுத்துதல் என்பதும், அதை வெளிப்படுத்துதல் என்பதும் அது மிகப்பெரிய ஆற்றலுக்குரியதாக கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று பெரியவர்களாக இருக்கட்டும் அல்லது கல்வி கற்கக்கூடிய மாணாக்களாக இருக்கட்டும், கல்வியை தேடுகின்ற பொழுது ஒரு பதட்டமான அவசரமான ஒரு சூழலை நம்மால் காண முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சிலருக்கு எவ்வளவுதான் அதை கல்வியை மனனம் செய்தாலும், கல்வியை மனதில் இருத்தி கொள்ள முயற்சி செய்தாலும் அது நிற்கவில்லை, மறந்து விடுகின்றோம் என்கின்ற ஒரு அச்ச சூழல் ஏற்படும். அல்லது கல்வி கற்கும் போதே மறந்துவிடக்கூடாதே, இவைகளை மனதில் ஈர்த்தி கொள்ள வேண்டுமே என்ற ஒரு பதற்றத்தோடு கல்வியை தேடுகின்ற சூழலும் கூட மாணாக்களுக்கு மத்தியிலே இருப்பதை காண முடியும். இங்கே மிக இலகுவான ஒரு செய்தி, அதுவும் நமக்கு என்ன சூழல் ஏற்படுகிறதோ அவைகளையே முன்னிறுத்தி நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லித் தருகின்ற ஒரு செய்தி நமக்கு பாடமாக அமைகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன்மையாக கல்விதான் போதிக்கப்பட்டது. முதலாக இக்ரா என்கின்ற ஓதுவீராக படிப்பீராக என்கிற செய்தி தான் சொல்லப்பட்டது. அதை தொடருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கல்வி நமக்கு மறந்து விடுமோ, நாம் அதை மனதில் இருத்தி கொள்ளாமல் விட்டு விடுவோமோ என்கின்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுது, அந்த வஹி வருகின்ற பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவசர அவசரமாக மனனம் செய்கின்ற ஒரு சூழலை கையில் எடுத்தார்கள். உடனேதான் அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு, குர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று கேளுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமே ஆனால் ஒரு மூணு செய்திகள் புலப்படும். அதனுடைய துவக்கத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை சொல்லி காட்டுகின்றான்.
வல்லமையை சொல்லி காட்டுவதன் மூலமாக நம்முடைய உள்ளத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்கின்றான். ரப்புதான், கடவுள்தான், இறைவன்தான் எனக்கு எல்லாம், அவனை விட்டால் வேறு ஒன்றாலும் எதுவும் சாத்தியப்படாது. என் அறிவாக இருக்கட்டும், என் திறமையாக இருக்கட்டும், அனைத்தும் எனக்கு இறைவன் நாடினால்தான் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உள்ளத்தில் வர வேண்டும் என்கின்ற வகையிலே அதை முதலாவதாக இறைவன் தன்னுடைய வல்லமையை பற்றி கூறுகின்றான். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் அவசரப்படாதீர்கள், நிதானமாக எவைகளை எல்லாத்தையும் கையாளுங்கள், இது இந்த விஷயத்திலையும் நிதானத்தை கையாளுங்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவதாக ஒரு செய்தியை, நீங்கள் ரப்பிடத்திலே உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள் என்ற செய்தியை சொல்லித்தான் குர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று பிரார்த்தனை செய்யும்படியாக சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் கற்றுக் கொடுக்கின்ற அந்த சூழலை விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக கல்வி கற்குதல் என்பது மனதில் நிற்கவில்லை அல்லது அது விஷயமாக ஒரு பதட்டம் இருக்கிறது என்று சொன்னால், ரப்பை நமக்கு அவன்தான் எல்லாம் என்கின்ற எண்ணத்தை உள்ளே கொண்டு வருகின்ற பொழுது நமக்கு அந்த பதட்டம் இல்லாமல் போய்விடுகிறது. இரண்டாவதாக நாம் அவசரப்படக்கூடாது, அது ரப்புனுடைய உபதேசம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது நமக்கு ஒரு நிதானமான தன்மை வருகின்றது. மூன்றாவதாக அனைத்தையும் ரப்பிடத்திலேயே நான் ஒப்படைத்து விடுகின்றேன் என்ற பிரார்த்தனையோடு, இறைவா எனக்கு கல்வியை தா என்று கேட்பதல்ல, மாறாக என் கல்வியை அதிகப்படுத்து என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த பண்பாட்டோடு நம்முடைய பிள்ளைகள் அந்த கல்விகளை படிப்பார்களேயானால் மிக சிறந்த நிலைமைக்கு வர முடியும். எனவே எல்லா சூழலிலும் கல்வியை துவங்குகின்ற பொழுது குர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்ற பிரார்த்தனையோடு துவங்குகின்ற சூழல் நமக்கு இருக்க வேண்டும். அதோ சேர்த்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியும் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் மன்ஃபஅனி பிமா அல்லம்தனி, இறைவா எனக்கு இதை எதை நீ கற்றுக் கொடுத்தாயோ அந்த கல்வியை கொண்டு பலனை கொடுப்பாயாக, பலனுள்ள கல்வியாக அவைகளை நீ தருவாயாக. வ அல்லம்னி மா யன்ஃபஉனி, அதே போன்று பலன் தரக்கூடிய கல்வியை எனக்கு நீ கற்றுத் தருவாயாக. முதலாவதாக இதுவரைக்கும் நான் கற்ற கல்வியில் மூலமாக எனக்கு பலனை தருவாயாக. அதே போன்று இனி பலன் தரக்கூடிய கல்வியை நீ எனக்கு கற்றுத் தருவாயாக, என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்பதுதான் மேலே சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா என்ற அடிப்படையில் உண்டான ஹதீஸினுடைய விளக்கம். எனவே நம்முடைய பிள்ளைகள் ரப்பி ஜித்னி இல்மா என்பதை இலகுவான வார்த்தையாக எடுத்துக்கொள்ளாமல் எல்லாத்துக்குமான தாரக மந்திரம் அது. அவைகளை சரியாக நாம் தொடராக உச்சரித்து வருகின்ற பொழுது அதன் பரக்கத்தால் நம்முடைய கல்வி ஞானம் பெருகும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாரிசுகளுக்கு கல்வி ஞானத்தை அதிகம் அதிகம் தந்து அதன் பரக்கத்தால் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.